இதுதான் இப்போதெல்லாம் ஊடகங்களில் நீங்கள் காணும் மறிச்சுக்கட்டி கிராமம். இந்த மக்கள்தான் நில ஆக்கிரமிப்பாளர்கள், அரச வளங்களை கையகப்படுத்தியவர்கள் என்று குற்றம் சாட்டப்படும் அப்பாவி மக்கள். மறிச்சுக்கட்டி மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேச செயலக பிரிவினுள் வரும் கிராமம். மன்னார் மாவட்டத்தையும் புத்தளம் மாவட்டத்தையும் பிரிக்கும் உப்பாறு மறிச்சுக்கட்டியை அண்மித்து ஓடுகிறது.
யானை ஆரம்ப தொழில். குறுகிய காலத்தில் ஆனைப்பொடி கொஞ்சம் குறைஞ்சதால விவசாயம் செய்ய மக்கள் ஆர்வம் கொண்டு விவசாயமே செஞ்சு கொண்டிருக்காங்க. பக்கத்தில் கடல், மீன் பிடியும் விவசாயமும் இந்த கிராமம்.
மண்ணையும் பொன்னாக்கும் மண்ணூர்காரர்களின் உழைப்பில் காடுகள் கழனிகளாகி பொட்டல் வெளிகள் பச்சை வயல்களாகி நிற்கின்றன. மீன்பிடி, விவசாயம், காட்டுத் தொழில் என்று ஜீவனோபாயத்தை தேடும் ஏழை மக்கள்தான் மறிச்சுக்கட்டி மக்கள். 1990ஆம் ஆண்டு துப்பாக்கி முனையில் அனைத்து வடபுலத்து முஸ்லிம்களும் தமது பூர்வீகத்தை விட்டு துடைத்தெறியப்பட்ட போது மறிச்சுக்கட்டி கிராமமும் புத்தளம் நோக்கி நகர்ந்தது. 22 வருட அகதிகள் வாழ்வில் மறிச்சுக்கட்டி கிராமமும் ஏராளம் இழப்புகளை கண்டது. 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின் மறிச்சுக்கட்டி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீள்குடியேறத் தொடங்கினர். மீள்குடியேற்றம் மனதுக்கு மகிழ்ச்சி தந்தாலும் யதார்த்தம் வேறு விதமாகவே இருந்தது. 1990இல் வெளியேறும் போது இருந்த சனத்தொகை வேறு, 2009இல் 3 மடங்காக பெருகியிருக்கும் மக்களும் அவர்களின் தேவைகளும் வேறு. கல்வி, இருப்பிடம், தொழில் என எந்த முயற்சியை முன்னெடுக்க முடியாத நிலமாக 22 ஆண்டுகள் இடைவெளியில் காடடர்ந்த வனமாக மாறியிருந்தது மறிச்சுக்கட்டி. கிடைத்த இடத்தில் மீள குடியேறிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமது பூர்வீக நிலங்களில் அடர்ந்திருந்த காடுகளை துப்புரவு செய்யத் தொடங்கினர். மன்னார் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்களின் முயற்சியால் வீட்டு திட்டங்களும் அபிவிருத்தி நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வேளையில் தான் வில்பத்து சரணாலயம் மறிச்சுக்கட்டி மக்களால் ஆக்கிரமிக்கப்படுகின்றது என்ற அபாண்டமான குற்றச்சாட்டு இனவாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது.
இனவாதிகள் சிலர் மேற்கொண்ட செயற்பாடுகள் அங்கு வாழும் முஸ்லிம் தமிழ் மக்களை அச்சத்துக்குள்ளாக்கின. தேசிய ஊடகங்களின் முக்கிய பேசுபொருளாக மறிச்சுக்கட்டியும் வில்பத்து சரணாலயம் ஆகிவிட்டன. அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் கூட உண்மையின் முகம் தெரியாது கண்மூடித்தனமாக பேச ஆரம்பித்தனர். எனினும் பொறுமையுடனும் தமது பூர்வீக மண்ணில் வாழும் உறுதியுடனும் மறிச்சுக்கட்டி மக்கள் வாழ்கின்றனர்.
இந்த கிராமம் வந்து 5 தலைமுறையில் உண்டான ஒரு கிராமம். முதல் முதலாக வந்தது வெள்ளத்தம்பி, அதுக்கப்புறம் சின்ன தம்பி, அதுக்கப்புறம் மாப்பிள மரைக்கார், அதுக்கப்புறம் மதார் சாஹிப்பு, அதுக்கப்புறம் ஐதருஸ் பிள்ளையார், அதுக்கப்புறம் அப்துல் கஃபூர். 5வது பரம்பரையில் அந்த கிராமம் உருவானது. 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்து இவன் மீண்டும் நாங்கள் அந்த ஊரில் குடியேறி விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
மறிச்சுக்கட்டி மக்களை பொறுத்தவரை அவர்கள் தமது பூர்வீக நிலங்களில் வாழ்வதை உறுதி செய்கின்றனர். வில்பத்து சரணாலய பகுதி தம்மால் ஆக்கிரமிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முற்றாக நிராகரிக்கின்றனர்.
இது வாப்பாட வாப்பாட காலத்திலேருந்து ஈக்கிறாங்க.
இந்த காணி எக்காரணத்தை கொண்டு வில்பத்துக்கு சேராது. வில்பத்து எங்க இருக்குன்னு சொன்னா, இது மன்னார் டிஸ்ட்ரிக்ட். மோதர்கம்ம ஆறு ஒன்று இருக்குது. மோதர்கம்ம ஆறுக்கு அங்கிட்டு பூக்குளம் ஒன்று இருக்குது. அது புத்தள டிஸ்ட்ரிக்ட். இந்த மோதரகம்ம ஆற்றுக்கு உள்ள எல்லாம் முஸ்லீம்கள காணியும் தோட்டங்களும் ஆற்றங்கரை ஓரமாக வைக்கப்பட்டிருக்கு. என்னெல்ல போட உறுதி 1919ஆம் ஆண்டு போர்த்துகேயர் காலத்துல உள்ள உறுதி தோட்ட செய்திக்காக வேண்டி இருக்கு.
இது எங்க வாப்பாட பரம்பரை. நாங்க வந்து இந்த காணி இல்லாம எங்களுக்கு இந்த ஸ்ரீலங்காவில வாழ இயலாது. எங்களுக்கு 2 ஏக்கர் காணி செஞ்சாதான் எங்களோட புள்ளோட்டி சோறு திங்கும். இவங்க சொல்ற அமைப்புக்கெல்லாம் நாங்க இது பண்ணிட்டு இருந்தா நாங்களும் ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்கள். இது எங்களோட வாப்பாட சொத்து, இது எங்களோட ராஜ்யம், எங்களோட ஊரு, நாங்க பிறந்த மண்ணு. நாங்க பிறந்த மண்ணுல நாங்க எப்படி யாருக்கும் பயப்படுறேன்? இப்ப எங்களுக்கு நாங்களும் ஜனாதிபதி ஆட்கள் தான். நாங்களும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போட்டு இருக்குது.
இந்த இது வந்து வில்பத்து காணி இல்லை, இது ஒரு 15 தலைமுறைக்கு மேலே இது நாங்கள் இதில் குடியிருந்துக்கிட்டு வாரோம். பழைய பழைய ஆதாரங்கள் அத்தாட்சிகள் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த கிணறு, இந்த எங்களுடைய பழைய அளவில் ஒரு கிணறு ஒன்று இருக்கிறாங்க. அது 12ஆம் ஆண்டு அதில் அடிச்சிருக்கு. அடுத்தது இந்த பள்ளியில் பாருங்கள், அதே மாதிரி அதே பழைய டேட்டில் கட்டப்பட்டிருக்கு. இது எல்லாம் வந்து எங்களோட பழைய ஆட்சிக்குள்ள காணிகள் தான்.
மறிச்சுக்கட்டி வில்பத்து விவகாரம் ஒரு தேசிய பிரச்சினை ஆகிவிட்ட நிலையில் பக்கச்சார்பின்றி உண்மை நிலவரத்தை கண்டறியும் முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சொல்லப்படும் குற்றச்சாட்டுகளின் போலித்தன்மையை அவை வெளிச்சமிட்டு காட்டுகின்றன.
மறிச்சுக்கட்டி பிரதேசமானது முற்று முழுக்க மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்தது. புத்தளம் மாவட்டத்தின் எந்த பகுதியும் அதன் பரப்புக்குள் இல்லை. வில்பத்து சரணாலயத்தின் எந்த பகுதியும் மன்னார் மாவட்டத்தின் ஆழ்புல எல்லைக்குள் இல்லை. வில்பத்து சரணாலயத்தையும் முசலி பிரதேச செயலக பிரிவையும் பிரிக்கிறது உப்பாறு எனும் மோதர கங்கை. இந்த உப்பாற்றுக்கு அப்பால் எந்த முஸ்லிம் குடியேற்றமும் இல்லை. மறிச்சுக்கட்டியில் முன்னெடுக்கப்பட்ட அனைத்து அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு திட்டங்களும் அரசாங்க அதிபர், பிரதேச சபை தலைவர் ஆகியோரின் அனுமதியுடனேயே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உண்மையில் மறிச்சுக்கட்டி மக்கள் தான் 700 ஏக்கர் நிலத்தை இழந்து தவிக்கின்றனர். இலங்கை கடற்படை அவர்களது 700 ஏக்கர் காணிக்குள் முகாம் அமைத்துள்ளது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க தமது பூர்வீகத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டு 2 தசாப்த அகதி வாழ்வுக்குள் அல்லலுற்ற மக்களை மீண்டும் மீண்டும் பெரும் துயரத்துள் தள்ளிவிட முயற்சிப்பது பெரும் கொடுமையல்லவா? பகிரங்கமாக முடுக்கிவிடப்பட்டுள்ள இந்த அநியாயத்தை தட்டி கேட்பது எமது கடமையல்லவா? அரசியலுக்கப்பால் மனித நேய கண் கொண்டு மறிச்சுக்கட்டி மக்களை பார்க்க வேண்டுமல்லவா?